ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து விடுதலை புலிகள் சார்ந்த விடயங்களுக்கு நேரடியாக கருத்து கூறுவதற்கு ஒரு ஆள் தேவைப்பட்ட போதுதான் நான் வெளியில வந்தேன்.
தலைவர் அவர்கிட்ட சில பொறுப்புகளை கொடுத்ததாக சீமான் சொல்கின்றார். அதாவது போராட்டத்தை தன்னிடம் ஒப்படைத்ததாக சீமான் சொல்கின்றார். இந்த கூற்றிலே எவ்வளவு தூரம் உண்மை இருக்கு?
இந்த போராட்டத்தை தன்னிடம் ஒப்படைத்தார் என்று சீமான் சொல்வது அது ஒரு மிகைப்படுத்தப்பட்ட கதை, அது உண்மை அல்ல.
ஆனால் அதுல சீமான் சொல்ற இந்த பயிற்சி எடுத்தோம், ஆமக்கரை சாப்பிட்டோம் என்ற கதைகள் எல்லாம் அது அது வெறும் புனைவுகளாகத்தான் இருக்க வாய்ப்பு இருக்கு. அப்படியா?
சீமான் இப்பொழுது இந்த போராட்டத்தின் போராட்டத்தோடும் இல்லை, எங்களுடைய விடுதலை விடுதலைக்காக அவர் செயற்படவில்லை, அவர் தான் தோன்றித்தனமாக செயற்படுகின்றார் அல்லது இந்திய உளவுத்துறையால் அவர் வழிநடத்தப்படுகின்றார் என்ற
பெரியாருடைய கொள்கைகளுக்கு எதிராக திரும்பி இருக்கிற சீமானை வச்சுக்கொண்டு தமிழ்நாட்டு மக்களை நீங்கள் வென்றெடுக்கலாமா?
விடுதலை புலிகள் இயக்கத்துக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. ரெண்டாயிரத்தி ஒன்பது மே பதினெட்டுக்கு பிறகு சீமானுடைய செயற்பாடுகளுக்கும் விடுதலை புலிகள் இயக்கத்திற்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. விடுதலை
புலம்பெயர்ந்த நாடுகள்ல இருக்கிற விடுதலை புலிகளுடைய கணிசமான ஒரு பிரிவினர் வந்து சீமானுக்கு பெருமளவான நிதியையும் வழங்கி கொண்டு தொடர்ந்து வழங்கி கொண்டு இருக்கிறார்கள். இவர்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
உத்தியோகபூர்வமான விடுதலை புலிகள் இயக்கத்தினுடைய செயற்பாட்டுக்குள் சீமான் இல்லை. எங்களுடைய நிகழ்ச்சிகளில் நாங்கள் சீமானை வழிநடத்தவும் இல்லை. திராவிட நினைக்கிறேன் மதிப்புக்குரிய சீமான் இந்த விடயத்தில் மிக பொறுப்புணர்வோடு நடந்து கொள்ள வேண்டும். இதுவரை செய்த தவறுகளை அல்லது நடந்து கொண்ட விதய விதங்களை மறுபரிசீலனை செய்து
இந்த சீமானுக்கான ஆதரவு எங்க இருந்து ஊற்றெடுக்குதுன்றால் இந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதுல கருணாநிதி எதுவும் செய்யலை என்ற அந்த அந்த விஷயத்திலே தான்.
தமிழ் தமிழ்நாட்டை தலைவர் பிரபாகரனே தமிழ்நாட்டின் முதல்வராக இருந்திருந்தாலும் தமிழீழத்தின் மீதான அந்த போரில் தமிழீழத்தின் தமிழீழத்தின் மீதான அந்த போரில் விடுதலை புலிகள் முற்றாக அளிக்கப்பட்டது.